ஆந்திராவில் நான் இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணு வந்து நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த பொண்ணு ஒன்று வந்து இந்த ஊக்கு விற்றுச்சு. வயசு பிள்ளை தான் பாவம். அது பார்த்த உடனே பிச்சை எடுக்காமல் ஊக்கு விற்றுச்சு அப்படிங்கிறதுக்காக பத்து ரூபா கொடுத்து வாங்கினா முப்பது ஊக்குக்கு எப்படிங்க ஒர்க் அவுட் ஆகும்? பத்து ரூபாய்க்கு முப்பது ஊக்கு. அதனால் வந்து ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி கிட்டுமேங்கிறதுக்காக வாங்கினேன். இப்போ இந்த கும் கும்பமேளாவில் ஒரு பொ பொண்ணு எப்படி ஃபேமஸ் ஆச்சோ, நம்ம இது ஊசி மணி விற்கிற பொண்ணு எப்படி ஃபேமஸ் ஆகி ஒரு டைரக்டர் சான்ஸ் கொடுத்தாங்களோ, இப்போ ரொம்ப ப பிரபலமாக இருக்குது. இன்றைக்கி வந்து குடியரசு தினம், அதே அந்த அதில் அதே மாதிரி அந்த பொண்ணுக்காக ஒரு ஹெல்ப். ரொம்ப வறுமை, ஏழ்மை, முடியாததுனால தான் அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய அறியாமையினால் வந்து அவங்க பிச்சை எடுக்காமல் நெ உழைச்சி சம்பாதிக்கிறாங்கிறதுக்காக ஒரு இப்போ அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு பொருள் வாங்கிக்குவோம். அந்த பொருள் உபயோகமாகுதோ இல்லையோ, எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது பாருங்கள். அந்த பொண்ணு போகும் இப்போ காமிக்கிற மாதிரி தான் அந்த பொண்ணு தான் அது. இதுவும் அந்த கும்பமேளா பொண்ணு மாதிரி தான் அழகாக இருக்கும். நன்றி.